மூத்த மாணவர்கள் இத்தகைய வகையில் செயல்படுவதும் ராக்கிங்காக கருதப்படும். யு.ஜி.சி எச்சரிக்கை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்களில் மாணவர்களின் விளையாட்டுத்தனமும் வில்லங்கமான செயல்பாடுகளும் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. ஆம், கல்வியை தவிர்த்து மற்ற விஷயங்களில் மாணவர்களின் செயல்பாடு கவலை அளிப்பதாகவே உள்ளது. இன்றைய மாணவர்கள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என எவரின் கட்டுப்பாட்டிற்குள்ளும் அடங்காத குதிரை போன்று தன்னிச்சையாக செயல்படும் எண்ணம் கொண்டவர்களாக உள்ளனர். தங்கள் செயல்பாடுகளின் அபாயத்தை அறியாதவர்களாக செயல்படும் எண்ணம் கொண்டவர்களாக இருந்து பல தீய செயல்பாடுகளுக்குள் தங்களை சிக்க வைத்து கொள்ளும் தன்மை கொண்டவர்களாக உள்ளனர். கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவக் கல்லூரிகளின் தொடக்க காலமான இக்காலகட்டத்தில் கல்வி வளாகத்தில் நடைபெறும் மாணவர்களின் விரும்பத்தகாத செயல்பாடுகளில் ஒன்று புதிய மாணவர்களை அக்கல்வி நிலையத்தில் பயிலும் மூத்த மாணவர்கள் உடல் மன ரீதியாக இழிவுபடுத்தும் செயல்பாடுகளாகும். இத்தகைய மாணவர்களின் செயல்பாடுகள் புதிய மாணவர்களை மன உளைச்சலுக்கு உட்படுத்தி அவர்களை சில சமயம் தற்கொலை வரை கூட இழுத்துச் செல்வதுண்டு. இந்நிலையை தடுக்க தமிழக அரசும் ராக்கிங் தடுப்புச் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் உருவாக்கி நடைமுறைப்படுத்தி வருகிறது. இச்சட்டப்படி கல்வி வளாகத்திற்குள்ளோ அல்லது வெளியிலோ ராக்கிங் போன்ற செயல்களில் ஈடுபடும் மாணவர்கள் இந்த ராக்கிங் தடுப்புச் சட்டம் மூலம் தண்டிக்கப்படக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றனர். இவ்வகையில் குற்றம் இழைக்கும் மாணவர்களுக்கு அதிகபட்சம் இரண்டு ஆண்டு வரை சிறை தண்டனையும் உச்சமாக ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதமும் விதிக்கப்படும். மாணவர்களின் எவ்வகை செயல்பாடுகள் ராக்கிங்காக கருதப்படும் என்ற விளக்கத்தில் பல்கலைக்கழக மானியக் குழு புதிய இவ்வகை செயல்பாடுகளும் ராக்கிங் குற்றத்தின் கீழ் அடங்கும் என அறிவித்துள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
இன்றைய நாளில் மொபைல் ஃபோனின் செயல்பாடு அதிகமாக உள்ளது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கல்வி வளாகத்திற்குள் மொபைல் ஃபோன் பயன்படுத்தக்கூடாது என்பது போன்ற விதிமுறைகள் இருந்தும் அவை பெரும்பாலான இடங்களில் தவிர்க்க இயலாத ஒன்றாகவே இருந்து வருகிறது. கல்வி பயன்பாட்டிற்கு என மாணவர்களை கல்வியகங்கள் மொபைல் ஃபோனை பயன்படுத்த தொடங்கச் செய்து ஆசிரியர்கள் இன்று மாணவர்கள் அந்த மொபைல் ஃபோனை ஃப்ரீ ஃபயர் போன்ற மாணவர்கள் மூளையை மழுங்கடிக்கச் செய்யும் மொபைல் ஃபோன் விளையாட்டுகள் மற்றும் சோசியல் தொடர்பு மீடியாக்கள் என்ற வகையில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில் மாணவ மாணவிகளின் செயல்பாடு வருத்தமளிக்கவல்ல நிலையில் உள்ளன. இவ்வகை மீடியாக்கள் மூலம் மாணவ மாணவிகள் தவறான பாதைக்கு இழுத்துச் செல்லப்படுவது பெரும் வேதனை அளிக்கும் விஷயமாக உள்ளது. இன்றைய மாணவ சமுதாயம் மொபைல் ஃபோன் என்ற அரக்கனிடம் சிக்கி சீரழிந்து கொண்டு இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இந்நிலையில் பல்கலைக்கழக மானியக் குழு அங்கீகாரமற்ற வகையில் வாட்ஸ்அப் குழுக்கள் அமைத்து அதன் மூலம் தவறான வகையில் செய்திகளை பரப்பி புதிய மாணவர்களின் மனதை காயப்படுத்தும் வகையில் செயல்பட்டாலும் அதுவும் ராக்கிங் கொடுமை என்ற வகையில் கருதப்பட்டு குற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறு ராக்கிங் கொடுமை என்ற வகையில் பட்டியலிடப்பட்டுள்ள செயல்பாடுகளை ஒழுங்காக கண்காணித்து மூத்த மாணவர்களின் மீது நடவடிக்கை எடுக்காத கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் மானியம் நிறுத்தி வைக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய வகையில் இளைய மாணவர்களை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ காயப்படுத்தும் வகையிலான எத்தகைய செயல்பாடுகளும் ராக்கிங் என்ற வகையில் கருதப்பட்டு நடவடிக்கை எடுக்க ஏதுவானதாக அமையும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்வியகங்களில் மாணவர் ஒழுக்கம் காப்போம், வருங்கால சமுதாயம் சிறந்திட வழி செய்திடுவோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.